ஆதரவு தீவிரவாதிகள் கடல் மார்க்கமாக வந்து தாக்குதல் நடத்தினார்கள். இந்த சம்பவத்தை தொடர்ந்து கடல் மார்க்கத்தில் உள்ள பாதுகாப்புகள் நாடு முழுவதும் பலப்படுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 6 மாதத்திற்கு ஒரு முறை ஆழ்கடல் பகுதிகளில் மத்திய மாநில அரசுகள் இணைந்து பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் இன்று கன்னியாகுமரி மாவட்டம் ஆரோக்கியபுரம் முதல் நீரோடி வரை உள்ள 46 கடற்கரை கிராமங்களை உள்ளடக்கிய ஆழ்கடல் பகுதிகளில் கடலோர பாதுகாப்பு குழுமத்தினர் நவீன படகுகளில் சென்று சாகர் கவாச் பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். தீவிரவாதிகள் கடல் மார்க்கமாக புகுந்தால் எப்படி தடுக்க வேண்டும் என்ற முறையிலும், மீன் பிடித்துக் கொண்டிருக்கும் மீனவர்களிடம் கடலில் அடையாளம் தெரியாத படகுகள் வந்தால் என்ன செய்ய வேண்டும் என்ற விழிப்புணர்வும் ஏற்படுத்தி வருகின்றனர். கன்னியாகுமரி முதல் திருவள்ளூர் வரை 14 கடலோர மாவட்டங்களில் இந்த ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெறுவதாகவும், இன்று காலை தொடங்கி மாலை வரை நடைபெறுவதாக குமரி மாவட்ட கடலோர காவல் படையினர் தெரிவித்துள்ளனர்.
நான்கு வழிச்சாலை, பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர். மாதாந்திர தவணைத்தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீர்கள். ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம். நேரில் வரவும். மேலும் தொலைபேசியில் புக்கிங் செய்வோர் 9843659055 மற்றும் 9445560055.